அஇஅதிமுகவை சேர்ந்த நாங்கள் அனைவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை படித்து, புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்த்து, தற்போது புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்களின் கரம் பிடித்து நடக்கக்கூடிய அதிமுக என்ற ஒரு பேரியக்கம் எப்பொழுதும் தன் சக போட்டியாளரை தேர்தல் களத்தில் எப்படி வெல்ல வேண்டும் என்று யோசிக்குமே தவிர தேர்தல் களத்தை விட்டே விரட்டி அடிக்க ஒருபோதும் நினைக்காது. பல இடையூறுகளையும் துன்பங்களையும் தாண்டி தான் ஒரு தலைவன் தன் கட்சியை வழிநடத்த முடியும். இவை எல்லாவற்றையும் தாண்டி தன் இலக்கை அடைவதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அஇஅதிமுக என்ற ஒரு பேரியக்கத்தை தொடங்கிய பின் அவர் சந்தித்த இன்னல்கள் ஏராளம். உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தானே நடித்து இயக்கி தன் கையிருப்பு மொத்தத்தையும் செலவிட்டு தயாரித்திருந்தார். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் தமிழகத்தில் பல தடைகளை தாண்டி வெளியானது. இது போன்ற பல தடைக்கல்லை தகர்த்தெறிந்துதான் 1977ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக ஜொலித்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சந்தித்த இன்னல்களை எல்லாம் வார்த்தையால் கூற முடியாது. அந்த சூழலை தற்போது கற்பனை செய்து பார்த்தால் கூட நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டிதான் 1991ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பெண் சிங்கமாக கர்ஜித்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தற்போது எங்கள் புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்கள். எங்கள் புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்கள் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை விட கண்ணுக்கு தெரியாத துரோகிகளை தினம் தினம் சந்தித்தார். எங்கள் கழக கோயில் குண்டர்களால் சூறையாடப்பட்டது. இது போன்ற பல இன்னல்களை சந்தித்துதான் இன்று கழக பொதுச் செயலாளராக இருக்கிறார். நாளை 2026 மே மாதம் தமிழக முதல்வராக பதவியேற்பார்.
புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன், ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.